எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். இந்திய துணைக்கண்டத்திற்கு விடுதலை கிடைத்து ஏறத்தாழ 15 ஆண்டுகளாகியும் நாட்டிலே இன்னும் ஏழ்மை நிலை போகவில்லை, ஏங்கும் நிலை நீங்கவில்லை. மக்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க வீடும் கூட கிடைக்கவில்லை. தொழில் வளம் பெருகி செல்வம் கொழித்து சிறப்போடு வாழ வேண்டிய கட்டத்தில் இருக்க வேண்டிய நாம் சிந்தும் கண்ணீரோடு வாழ்கிறோம். இது யாருக்குமே சிறப்பில்லை என்பதை பொதுவாக எல்லோருமே உணர வேண்டும். குறிப்பாக இதை ஆளும் கட்சி உணர்ந்து அதற்கேற்ப பணியாற்ற வேண்டும். திட்டங்களை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருப்பதில் பயனில்லை. திட்டங்களை உருவாக்க வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமையாகும். ஆனால் உருவாக்கப்படும் எதிர்கால திட்டங்களால் நிகழ்காலம் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது என்பதையும் உணர வேண்டும். எதிர்கால வாழ்விற்காக சிலர் தியாகம் செய்யதான் வேண்டும் என்று திட்டக்கர்த்தாக்கள் கூறி வருகின்றனர். ஒரு 5 வருடங்களில் பலன் காண்பதற்காக முதல் 5 ஆண்டு திட்டம் தீட்டப்பட்டது. அதற்குரிய பலனை நாம் கண்டோமா? இல்லை. பிறகு மற்றொரு 5 வருடங்களில் சில பலன்களை காண்பதற்காக இரண்டாவது 5 ஆண்டு திட்டம் தீட்டப்பட்டது. அதற்குரிய பலனாவது கண்டோமா? அதுவும் இல்லை. பிறகு மற்றொரு 5 வருடங்களில் சில பலன்களை காண்பதற்காக மூன்றாவது 5 ஆண்டு திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. இதற்குரிய பலனையாவது காண்போமா? இதிலும் சந்தேகம்தான். திட்டத்தின் நோக்கத்திற்கு நான் எதுவும் உள்நோக்கம் கற்பிக்கவில்லை. ஆனால் திட்டம் சரியானதா, அது சரியோ இல்லையோ, அந்த திட்டமாவது சரியாக நிறைவேற்றப்பட்டால் அவர்களது கணக்குப்படி நாம் இந்த இழிநிலையில் இருக்க தேவையே இல்லை. அது எப்படி இருப்பினும் திட்ட காலம் வரை மனித இனம் எப்படி வாழ்வது? அதையாவது சொல்லட்டும். அதுவரை மனிதர்கள் வாழ வேண்டாம், வாழவே கூடாது என்று கூறுகிறார்களோ? விலைவாசி நாளுக்கு நாள் விஷம் போல் ஏறுகிறது. அந்த கொடுமையை எவராலுமே தாங்க முடியாது. குறிப்பாக ஏழை மக்களால் என்ன செய்ய முடியும் என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். கால் பட்டினி, அரை பட்டினி, முழு பட்டினி என்ற நிலையிலேயே வாழ்ந்து வரும் லட்சக்கணக்கான மக்களை பற்றி ஒரு நிமிடமாவது நீங்கள் நினைத்து பார்த்தது உண்டா? உண்ண உணவின்றி உயர்விட மனமின்றி எத்தனை லட்சம் பேர் வெறும் எலும்பு கூடுகளாய் அலைந்து திரிகிறார்கள். உடுக்க உடையின்றி அதனால் மானம் காக்க வழியின்றி மனமுடைந்து கிடப்போரின் தொகை எவ்வளவு? நான் கோடம்பாக்கத்தில் மக்களுக்காக நடத்திய மருத்துவமனையில் கிடைத்த அனுபவங்களை மேல் சபையிலும் எடுத்து விளக்கினேன். அதை இந்த நேரத்திலும் குறிப்பிட விரும்புகிறேன்.
என்னுடைய மருத்துவமனைக்கு சிகிச்சை பெறுவதற்காக 1,43,477 பேர் வந்திருந்தனர். அவர்களில் எந்த வியாதியுமே இல்லாத வெறும் ஊட்டச்சத்து இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 90,000 பேர். உடல் வலிக்கு போதிய உணவு எப்போதோ கிடைக்கட்டும், ஆனால் உயிரை வைத்துக் கொள்வதற்காவது வழி செய்யக்கூடாதா? உறுதி தந்து ஏமாற்றிவிட்டதாக கூறுகிறார்கள். நாட்டிலே மக்கள் படும் துன்பங்களைக் கண்டு மனம் பதறி அவர்களது துன்பத்தை நீக்க 3 படி அரிசி தர வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆளும் பொறுப்பு எங்களுக்கு கிடைத்திருக்குமானால் இதை செய்து காட்டவும் முயல்வோம். எங்களது ஆசை உள்ளத்தின் தூய்மையை புரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த ஆசை யாருக்கு சொந்தம் என்று தெரிந்து கொண்டு தாக்குவதுதான் பெரிதா? இந்த ஆண்டு 1.5 படி அரிசியை தருகிறோம், போக போக 3 படி அரிசி தருகிறோம் என்று நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தால் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். மக்களுடைய ஏழ்மையை நாங்கள் தான் போக்க வேண்டும் என்று உரிமை கொண்டாடவில்லை. நீங்களே முன்வந்து மக்களை வாழ வைத்தால் நாங்கள் தான் முதலில் மகிழ்ச்சியாவோம். எங்களுடைய எண்ணமெல்லாம் மக்கள் வாழ வேண்டும், வளமோடு வாழ வேண்டும் என்பதுதான். இதை செய்ய எங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் கடமை இருக்கிறது. ஆளும் கட்சி என்ற முறையில் இந்த கடமையை செய்திடும் உரிமையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதால் தான் உங்களிடம் இதை வலியுறுத்தி பேசுகிறோம். முதல் பிரச்சனை உயிர் பிரச்சனை, உணவு பிரச்சனையாகும். இந்த உயிர் பிரச்சனைக்கு வழி காணாமல் பெருமை பேசிக்கொண்டு அலைவதில் எவருக்குமே பயனளிக்காது. கொஞ்ச நேரமாவது சுகப்போக எண்ணங்களை மறந்து அமைச்சர்கள் அதிகார மனப்பான்மையை விட்டுவிட்டு ஏழை முகம் பார்க்க வேண்டும் என்பதே எங்களது வேண்டுகோள். mgr பேசிய இது மாலை மணி இதழ் 20/5/1962 வெளிவந்தது. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.